ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம ஆயுத பூஜை ஸ்பெஷல். கடை பசங்களுக்கு வீட்டில் விருந்து வச்சோம். வீட்டில் சாமி கும்பிட்டு கடையிலையும் போய் பூஜை பண்ணிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஆயுத பூஜைன்றதுனால நம்ம வீட்லேயேவும் மதியான சாப்பாடு வந்து வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். கதை கடையோ கடை பசங்க எல்லாமே வந்து இங்கே சாப்பிட்றதா தான் அவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம், எல்லாருக்கும் ரெடி பண்ணிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆயுத பூஜைனாலேவும் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியும். அதனால் கூட்டமாக இருக்குது. அவர் ஃபோனும் எடுக்க மாட்டார். சாப்பிட வருவாங்க. வரும்போது வீடியோ எடுக்கிறேன். ரெடி பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. சாப்பாடு மெனு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சாயந்தரம் சாமி கும்பிட்ற வீடியோ எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். ஒயிட் ரைஸ், சாம்பார், பாயசம் கொண்டு வா, கூட்டு, அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல். சாப்பாடு ரெடியானோடனே வந்து சாப்பிட வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டாங்க. வீட்டில் நம்ம பொட்டிக்கும் நம்ம தையல் மிஷினுக்கும் சாமி கும்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடை ஒர்க் ஷாப்புக்கும் போய் சாமி கும்பிட போகிறோம். இதான் வீடியோ. நம்ம வீட்டை எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். என் பசங்க பாருங்க என்ன வேலை பார்த்து விட்டுருக்காங்க. பொட்டிக்கே தெரியாத அளவுக்கு வேலையை பார்த்து விட்டாங்க. அப்புறம் என்னங்க, அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம கடைக்கு போய் தான் சாமி கும்பிட போயிட்டோம். எப்பயுமே ஒரு ஏழு ஏழரைக்கு எட்டு மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுருவோம். போன தடவை தாங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பத்து மணி ஆயிடுச்சு. இந்த தடவை பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாகவே சாமி கும்பிட வந்துட்டோம். சாமி கும்பிட்றதுக்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அவங்க ஒரு ஒரு வண்டி வர்றதையும் வாட்டர் சர்வீஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா வர்ற வண்டியே வ வேணான்னு சொல்ல முடியாதுல்ல, அவங்களும் போய் வீட்டில் சாமி கும்பிடணும்ல. அதனால் அடிச்சிட்டு இருந்தாங்க. ரேக்கை கொண்டு வந்து வச்சு எல்லாத்துக்குமே சந்தனம் போட்டு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் ஒன்று ஒன்றா எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க தம்பி தான் வீடியோ எடுத்தான். ஒரு இடத்துல வச்சு எடுக்கலை, அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டிகிட்டே இருந்தியான். நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நீங்கள் உங்கள் கடையில் சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், என்ன கடை வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாழ்த்துறோம் மனசார. நாங்கள் எங்கள் கடை எங்கே இருக்குன்னா பசங்க இந்த ரேக்குக்கெல்லாம் தொடச்சிட்டு இருந்தாங்க. தொடச்சி ஒரு வழியாக ஒதுங்க வைக்கங்குள்ளியுமே ஒரு தவிச்சு போவாங்க பாவம். இந்த ஒர்க் ஷாப்பில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு வாரமாக வேலை செய்கிறாங்க. ஒரு நாள் ஒதுங்க வச்சிட்ருக்காங்க.
பையன் கடை வேலைன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பான், அவன் தான் பார்த்துட்ருக்கான். எங்கள் கடை எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை முத்தாலம்பரம் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா பாண்டிச்சாமி ஒர்க் ஷாப். இந்த கடை யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரோட்டு வழி வந்தால் தாங்க பாண்டிச்சாமி ஒர்க் ஷாப்புன்னு போட்டிருக்கோம். தீயணைப்பு வண்டிக்கு ரெண்டு வீடு தள்ளி வரும் எங்கள் கடை. நான் எல்லா வேலையும் சந்தனம் எல்லாம் வச்சிட்ருந்தேன். சாமி போட்டாவுக்கு எல்லாத்துக்கும் தொடச்சி வச்சுருந்தோமா சாமி போட்டாவை பூரா தொட. அதனால் இங்கே கடை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வாங்கி வந்ததை தான் என் பையன் வீட்டில் டெக்கரேஷன் பண்ண பூரா இடத்துலையும் தோரணம் கட்டி தொங்க விட்டுருந்தான். ஐயோ வீடு ஃபுல்லாக குப்பை. நம்மளுக்கு அது குப்பையாக தெரியுது, அவங்களுக்கு அது டெக்கரேஷனாக தெரியுது. என்ன பண்ணுறது? அப்புறம் என்னங்க, சாமி கும்பிட எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பானை தாங்க நம்ம சாமி குலசாமி, அதனால் அதுக்கு ஒரு மாலையை போட்டுட்டு வாழைக்கண்டு கட்டி வச்சுட்டு அடுத்து சாமி கும்பிட தயாராகிட்டோம். பாப்பா இந்த ரேக்கு மேலே தூக்கி உட்கார வைமா என்னண்டா தூக்கி உட்கார வச்சிட்டோம். சா படையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு சாமிக்கு. வீட்டில் சுண்டலும் வச்சுருந்தேன், அதுவும் தான் கொண்டு வந்திருந்தேன். வீட்டில் வச்சு புத் பிள்ளைங்களோட புக்கு எல்லாத்துக்குமே சாமி கும்பிட்டு தான் வந்தோம். அப்புறம் என்னங்க, என்ன பேசுறதுன்னே தெரியலையே. இந்த தடவை வண்டி சாமி கும்பிட்றப்ப வந்து வந்து நின்ற வண்டி வந்து கம்மி தான். என் தம்பி வந்தான், தம்பி வேறு வேலையாக வந்துட்டு அப்படி போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றதுக்கு பத்தி பொருத்தி சாம்பிராணி வச்சு விளக்கு பொருத்தி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி எடுக்கிறோன்னு ஒரு மாதிரியாக எடுத்து வச்சிட்டான். அப்புறம் பசங்களெல்லாம் கூப்பிட்டு சாமி கும்பிட சொன்னோம். மூணு பசங்கங்க, மூணு பையங்க வேலை பார்க்குறாங்க. மூணு ப பேரும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து பசங்க என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் இப்போ சாமி கும்பிட விட்டுட்டு நான் சாமி கும்பிட போயிட்டேன். ஆயுத பூஜைனாலே ஒரு சந்தோஷந்தான். முதல்லாம் அலுப்பாக இருக்கும், என்னடா ஆயுத பூஜை வந்தாலே இவ்வளோ வேலை இருக்கேன்னு. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆயுத பூஜை வர்றதும். நம்மளை நம்மளுக்காக ஒரு கடை வேலை பார்க்குது, நம்ம அதுக்காக ஒரு நாள் ஸ்பெஷலாக கொண்டாடுறோம். அது உண்மையாகவே ஒரு ஸ்பெஷல் தானேங்க. நம்மளுக்காக உழைக்கிறவங்களுக்காக ஒரு ஒரு நாள் சூப்பரில். தொழில் என்றைக்குமே நம்ம குலசாமி தான். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப இதாக இருப்பார், கடைக்கு மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருப்பாரு.
நீங்கள்லாம் அப்படித்தானான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் பொரி அள்ளி கொடுத்து பழம் எடுத்து வச்சு எல்லாம் கொடுத்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட வேண்டியதெல்லாம் பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம கடை பையங்களுக்கும் எல்லாருக்கும் பொரி அள்ளி வச்சு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து விட்டுட்டு நாங்களுமே ஒரு ரெண்டு ரீல்ஸ் எடுத்தோம். அந்த ரீல்ஸை பார்க்கணுன்னா நம்ம இன்ஸ்டா ஐடியை போய் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம வீ போட்டிருக்க வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், நல்லா இருக்கும். மகாலிங்கம் கோயிலுக்கு போயிருக்கோம். நிறையா நிறையா விளாக் வீடியோ இருக்குது. நாங்கள் கடையை எடுத்து வச்சிட்டோம் கிளம்புறதுக்கு. பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சுன்ட்டா, அதனால தான் சரி நீ உடனே கிளம்புவோம். கிளம்பி வச்சு கடையை அடைச்சிட்ருக்காரு அவர். கடையை அடைக்கும் போது எப்பயும் பூசணி உடைப்போம். இன்னை இந்த தடவை பூசணி உடைக்க வேணாம், தேங்காய் உடைச்சிருவோன்னு சொல்லி சூடம் பொருத்தி தேங்காய் உடைச்சாங்க. பசங்க ரெண்டு பேர் சேர்ந்து சூடம் பொருத்திட்டு இருந்தாங்க. தேங்காய் உடைச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடும்பாறை முத்தாலம்பாறை ரோட்டில் இருக்குது பாண்டிச்சாமி ஒர்க் ஷாப். இந்த ஒர்க் ஷாப்பை இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தாலும் தம்ஸ்அப் கொடுங்க, இன்னி வருவீங்கனாலும் தம்ஸ்அப் கொடுங்க. கண்டிப்பாக வாங்க, நம்ம கடையில் நல்லா வேலை பார்த்து தருவாங்க. பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இதான் மொதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோ வரும். பாய்.